தொந்தரவு பண்ணாதீங்க. இப்போ 3 புள்ள 4 புள்ள ஆச்சு, உங்களுக்கு சேவை செஞ்சு.
ஐயோ, நீங்க படுத்துற நிமிஷம்னால தாங்க முடியலையே. தலை வலிக்குதுடா, தலை வலிக்குதே.
இந்த பொம்பளைக்கு இடுப்பொடிஞ்சு போச்சு.
பாலூத்தும் வெண்ணிலவு.
டேய், நான் செத்துருவேன்டா.
அண்ணா பாப்பா காதல், உடன் பிறவா அண்ணா தங்கை. ஒரு பொண்ணை எப்படி கரெக்ட் பண்றதுன்னு தெரியாம நான் உனக்கு அண்ணா மாதிரி, நீ எனக்கு தங்கச்சி மாதிரின்னு சொல்லி
குச்சி வச்சு வந்து நம்பிட்டு போகணும் மாட்டாங்க அம்மால. நாடா இது நாய.
நெஞ்சு கூட மீதோ ஒண்ணு கேட்க நினைச்சேன். உள்ள ஆளையெல்லாம் நான் மாமா மாமா சொல்லி கூப்பிட்ட மட்டும் தானே, இப்ப அண்ணனை நான் கூப்பிட்டேன்.
என் தோழர்களும் என் தோழர்களும் ஐயா எம கேலி செய்ய, என் சேலைகளும் என் வேட்டியும் நானும். நீ கிள்ளிடவே நான் கிள்ளிடவே, ஆஹா இது இன்பம் துன்பம்.
காய்கறி. டேய், என்ன அந்த பொண்ணுகிட்ட போய் காய்கறின்னு பேசிட்டு இருக்க?
நான் கிள்ளிடவே என் கைகள் எங்கும்.
ஏன்டா சிரிக்கிற? சிரிப்பு வருகிறது. ஏன்டா சிரிக்கிற? ஏன்டா சிரிக்கிற?
சேலைகளும் என் வேட்டியும் நானும்.
மாட்ட கீர்த்த உற்ற போற வீடு திரும்ப மாட்டேன். ஈப்பி சத்திரம் தாண்டா தம்பி எங்களோட கோட்டை. கும்பல போட்டு என்னைக்கு நானும் போட
என்ன நடக்குது?
மாட்ட சண்டைய சிங்கிள் டிச்சில ஓபன் பண்ணுவான் ஆப்பு நெட்டு மண்டைய.
வீட்டாண்டையா போட்டானுங்கோ ரூட்ட, போட்டேன். சோலோவா போன மச்சான் கையடிய ஏத்துக்கிறேன், மொக்க கத்தியேத்துன்னு வந்தானுங்கோ கத்துக்கிறேன்.
எந்த பொண்ணும் அழகா இருந்தாலும் இப்படிதான் பாப்பியா?
அப்கோர்ஸ், ஆமா.
ஒருவேளை இருக்குமோ?
பட் அழகா இருக்கிற பொண்ணுங்களா நீ ஆயிட முடியாதுல்ல.
யாராச்சும் தடுக்க முடியுமா? முடியுமா?
மனது மனதுக்கு வலி விலை உணர்வு உணர்வென்னும்.
என்னடா பண்றீங்க? சாமி கும்பிடுறோம். சாமி அங்க இருக்கு, இங்க பாத்து கும்பிட்டுக்கிட்டு இருக்கீங்க.
அள்ளி அள்ளி தந்து உறவாடும் அன்னமொழி.
உண்மையாவே லூசு போல.
இந்த நலம் போல சிலருக்கு தான் மனசு இருக்கு.
ஏன் bro? Why bro? It's wrong bro.
உலகமதில் நிலச்சி.
என்ன தெரிகிறது?
அது ஒண்ணுமில்லடா.
ரொம்ப சந்தோஷம்யா, ரொம்ப சந்தோஷம்.
என்னடா இது? என்னம்மா இது?
என்னடா இது?
நாளை முதல் பெட்ரோல் விலை உயர்கிறது.
அப்ப இன்னைக்கே பெட்ரோல் வாங்கி மொத்த பேரும் கொளுத்திட வேண்டியதுதான்.
டேய், அம்மால வீடியோ பண்றவன மொக்க கூதியாட்ட கூதிலாம் நினைச்சுக்காதீங்க. பீச் ஏத்தோம் உங்க அம்மால நின்ற மூச்சி.
திண்ணிய பிடிச்சு நடக்கும் போது பிடிச்சு நடந்தா என்ன திமிரா பேசிட்டு போறா பாத்தியா?
உன்னால நாட்டுக்கு ஏதாவது பிரயோஜனம் இருக்கா? ஊருக்கு ஏதாவது பிரயோஜனம் இருக்கால? இல்ல உன் வீட்டுக்கு ஏதாவது பிரயோஜனம் இருக்கா?
எங்கேயோ பார்க்கிறாய், என்னென்ன சொல்கிறாய், எல்லைகள் தாண்டிட மாயங்கள் செய்கிறாய்.
நீ ஒரு பேமானின்றது அவளுக்கு தெரியாதா? இல்லடா. ஏன்டா லவ் பண்ணி வீணா போறீங்க?
உனக்குள் பார்க்கிறேன் உள்ளதை சொல்கிறேன்.
கபி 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 கபி. வீட்டு சாப்பாடு.
உன் பேர் பாச்ச காத்தி நான் வைத்தவ கட்டி சாத்தி சதறி நினியம் ஓடுவேன்.
ஓ சி.
பாச்சி சின்ன காசினுக்கு என் பணம் புச்சி இருக்கு.
ஓ, நீ அப்படி வரியா?
மாமா தான் காணல கருக்கு.
உங்களுக்கு வேற ஏதாச்சும் திறமை இருக்காப்பா?
ஆ இருக்குண்ணா. கையை வைக்காம விசில் அடிப்பேன். இப்போ கையை இப்போ மாடலு மாடலாக டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக விசில் அடிப்பேன். நல்லா இது கொஞ்சம் திறமை இருக்குண்ணா. கொஞ்சம் முன்னேற முடியல.
ஏய், என்னைய வச்சு ஒன்னும் காமெடி கிமெடி பண்ணலையே.
சரி, எங்களுக்கு வந்து இந்த விசில் அடிப்பேன்னு சொன்னீங்களா, எனக்கு வந்து ஒவ்வொரு மாடுலேஷன்லையும் ஒன்று ஒன்று அடிங்க.
ஆ ஓகேண்ணா.
என்னையா ஓவரா பேசுறானே தவிர பாம்ப வெளிய விட மாட்டேங்கிறானே.
அடிக்கலாம்.
தாவணி நழுவினால் இதயமும் நழுவுதே.
யா யா.
அசந்தது முன்விழி அழகினை திருடுது.
சொல்லி நிறுத்துங்களேன்டா.
எல்லாம் தேடி தேடி உன்னை
ஆடிய பாதமும் அலாவுதீன் பூதமும் ஒண்ணு சேருதுங்க. நல்ல காம்பினேஷன்.
பாலில் விழும்
வேகமாய் மின்னல் அடித்தத நெஞ்சிலே எனக்குள்ள உடையிறனா நீ தந்தத என் புலனைந்தும் நன்றி சொல்.
என்ன வாழ்க்கடா, என்ன வாழ்க்கடா.
கண்ணா எஞ்சலுக்குள்ள கட்டெரும்பு புகுந்திருக்கு எதுக்கு?
என்ன இது என்ன?
கண்ணே நீ வெள்ளம் என்று கட்டெரும்பு தெரிஞ்சிருக்கு.
கண்ணா எஞ்சலுக்குள்ள கட்டெரும்பு புகுந்திருக்கு.
என்ன கொடுமை சார் இது.
உன் மனைவியா நான் வருவேனா? நீ சொதப்புனா உன்னை நான் விடுவேனா? சத்தியமா சொல்லுறேன்.
டேய் பார்த்தா, நீ இன்னும் சாவலையா?